சாட்டர்டே சண்டேஸ் ஆனால் படம் போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலியா எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பார்ப்பாங்க. வெள்ளிக்கிழமையா ஒளி ஒளியம் வருது, சனி ஞாயிறா படம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா டீசெண்டாக போயிட்டு இருந்தது மாதிரி இப்போ பிக் பாஸா அப்படின்னு சொல்லிட்டு வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாரும் பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பாப்பீங்களா?
நான் பார்க்கறது இல்லை. ஏன்னா நான் ஒரே ஒரு தான் பார்த்தேன்.
ஆ,
பார்த்ததுக்கப்புறம் இதை இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டின்னு ஒதுக்கிட்டு இருந்தேன்.
ஒதுங்கிட்டீங்க.
ஆமாம்,
சும்மா சண்டே போடுறத பாட்டவங்க.
அது என்னன்னே புரியலையே. அவர் அண்டர்வேரை எப்படி போட்டிருக்காரு பார்த்தீங்களா? இது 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 இந்த இந்த அண்டர்வேர் இப்படி தான் போடணுமா? இது இது இந்த அண்டர்வேர் எப்படி போடணுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீ யார் என் அண்டர்வேரை பற்றி பேசுறது? உன் அண்டர்வேர் சரியா இருக்கா?
ஆ,
இது மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. என்ன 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 சொல்ல வர்றீங்க அந்த ப்ரோக்ராமில்? ஒரு மணி நேரம் நடக்குது. அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன சொல்ல வர்றீங்க? நான் முதல்ல வந்து சீ சீரியலில் தான் குப்பைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா சீரியலில் எவ்வளோ பல விஷயங்கள் உண்மையாகவே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எல்லா சீரியலையும் ஒரே கதை தான்.
கரெக்ட்.
ஒரு தேவையில்லாம ஒரு மா நாத்தனார் வீட்லேயே இருப்பா, ஒரு மாமியார் கொடுமைக்கார மாமியார் இருப்பா, எதையுமே எதிர்த்து பேசாத ஒரு அப்பாவி ஒரு பொண்ணு, அழகான ஒரு பெண், முடிஞ்ச வரல ஒரு முன்னாள் சினிமா நடிகையாக இருப்பாங்க. அவள் அவள் வந்து ஹீரோயினாக இருப்பாள். அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அம்மா பேச்சை கேட்குறவனாக இருப்பான். அப்புறம் ஒரு மாமனார் இருப்பார், வாய் பேசாத ஒரு மாமனார், எது சொன்னாலும் அப்படியே பேத்த பேத்த. இதுதான் எல்லா சீரியல்லையும். ஆனால் அதில் கூட பல விஷயங்கள் குடும்பத்தில் அன்றாடம் நடக்கிற பல சம்பவ செய்திகள் இருந்தது. ஏதோ நம்ம குடும்பத்தில் நடந்ததுங்கிற மாதிரி சில ரியலிசம் இருந்தது. பிக் பாஸில் என்ன சொல்ல வர்றீங்க? அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன மக்களுக்கு என்ன அறிவுறுத்துறீங்க?
ம்,
அது பார்த்தா அந்த ப்ரோக்ராமு யார் சீரியலில் சான்ஸ் கேட்குறதுக்கும் சினிமாவில் சான்ஸ் கேட்குறதுக்கும் ஆசைப்படுறவங்களுக்கு அது ஒரு என்ட்ரி கொடுக்குற மாதிரி ஒரு சீரியலாக ஒரு ஆப் இது மாதிரி நடக்கிறதா தெரியுது.
பிளாட்ஃபார்ம்.
நான் ஒரு இது சீரியல் பார்க்குறேன், அதில் நடித்தவங்க வந்து கேப்ரியல்னு பேர், அவங்க பிக் பாஸில் வந்தவங்கன்னாங்க. அப்புறம் தான் சரி, பிக் பாஸுங்கிறது வந்து இந்த சீரியலில் நடிக்கிறதுக்கும் சினிமாவில் நடிக்கிறதுக்கும் ஒரு என்ட்ரி போர்ட்டலாக அது இருக்குதுங்கிறது எனக்கு தெரிஞ்சுது.
ஒரு சில பேர் கரெக்ட்.
அதுக்காக தான் அதுக்கு அவ்வளோ பாப்புலாரிட்டி கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஒரு சில பேர் சொல்றாங்க இப்போ ட்ரெண்டுன்ற பேர்ல சில பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க சார். ரெண்டு விஷயமா ட்ரெண்ட் இருக்கு. ஒன்னு பாசிட்டிவ் ட்ரெண்டிங் ஒன்னு இருக்கு, நெகட்டிவ் ட்ரெண்டிங் இருக்கு. பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ்க்கு என்ன வேலைன்னா, தேவையே இல்லாதவங்க, ரொம்ப லைம் லைட்ல இருக்கிறவங்க, ராங் ட்ரெண்டிங் ஆகிறவங்க, இவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் பிக் பாஸ்ல போட்டு இன்னும் மக்களோட ஓ அதுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அந்த அட்டென்ஷனை வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நம்மளுடைய மக்களுடைய இயல்பு. அது ஆட்டோ சங்கரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்,
பல கொலைகளை எல்லாம் பண்ணிட்டு இப்போ தூக்குலையும் போட்டாங்க. நான் அப்போ ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ பெரிய ஆஸ்பத்திரியில். இன்றைக்கி ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி என்னென்னமோ பேரில் அது இருக்குது. பொது மருத்துவமனையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி போகிறேன், என் டிபார்ட்மெண்ட்டு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் தான் என் டிபார்ட்மெண்ட்டு. நடுப்பத்தில் ஒரு பாதை இருக்கும். ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறாங்க.
யாரோ பெரிய தலைவர் வர்றாங்க போட்டுருக்குன்னு சொல்லிட்டு காரை அங்கே எனக்கு என் காரை பார்க் பண்ண உள்ள வேற இடத்துல நிறுத்திட்டு வந்து யார் வர்றாங்க, யார் தலைவர் வர்றாங்க, ஆட்டோ சங்கர் வர்றாரு.
அவனுக்கு போயிட்டா சார்.
ரெண்டு பக்கமும் இப்போ இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அதான் நினச்சிட்டேன், ஆட்டோ சங்கருக்கு அவ்வளோ பெரிய கூட்டம். அப்படி அதாவது அந்த கூட்டம் வர்றாங்க, ஒரே கைத்தட்டல் விசில் ஆட்டோ சங்கர். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், யாரை வேணாலும் இந்த கூட்டம் எது எதுக்கு வந்து சேருதுன்னு இல்லை. அது என்னன்னா, ஒரு பெரிய கொலைகாரன் ஒரு கொ பல பல கொலைகளை செஞ்சுட்டு ஜாலியாக சுற்றின ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கிற பார்க்குற கியூரியாசிட்டி இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி அதையும் நம்ம அரசியல்லையும் பார்க்குறோம். ஒரு கூட்டம் வந்து நிற்கிது. இந்த மாதிரி கியூரியாசிட்டி, இந்த கியூரியாசிட்டி நீங்கள் தடுக்கவே முடியாது. இப்போ எனக்கே சில ஒரு தடவை உடுமலைப்பேட்டைக்கு ட்ரெயினில் போகிறேன். நான் வந்து யூடியூப்பில் இவ்வளோ பாப்புலராக இருக்கேங்கிற விஷயமே எனக்கு தெரியல. எனக்கு வந்து குடும்பம் முறை ஒரு க க இது பக்கத்து கூப்ப இதில் அப்பார்ட்மெண்ட்டில் கிடச்சிருச்சு, எனக்கு தனியாக கொடுத்துட்டாங்க. நான் போய் அங்கே போய் இப்படி உக்காந்தேன், செகண்ட் ஏசி அதில் உக்காந்தேன். சுற்றி அந்த உக்காந்துருக்கவங்களாம் என்னமோ கையை காட்டி கையை காட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. யாரை பற்றி பேசுகிறாங்க போட்டுருக்கு, நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு அப்பர் பர்த்து, இதில் எப்படியாவது யாராவது கெஞ்சி கூத்தாடி லோயர் பர்த்துக்கு வாங்கணும், அதை மேலே அது படுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்துக்கு இதுலேருந்து ஒருத்தர் வந்தார். சார் நீங்கள் காந்தராஜா அப்படின்னு. ஆமாங்க. இந்த யூடியூப்பு. ஆமாங்க. அவ்வளோதாம்மா நான் சொன்னேன். கம்பார்ட்மெண்ட் ரொம்பிடுச்சு, உள்ளே நுழைய முடியல. டிக்கெட்டு க இவர் கலெக்டர் அவரும் தான் நின்றுக்கிட்டார்.
நான் டிடிஆர்
அப்புறம் நான் சொன்னேன், என்ன என்ஜின் டிரைவரை தவிர மிச்சம் எல்லாம் வந்துட்டீங்க போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது, ஓ நம்ம இவ்வளோ பாப்புலராக இருக்கிறோம்.
ஃபேன்ஸ்.
அப்புறம் அந்த உடுமல்பேட்டில் போய் இறங்கி போய் இது பண்ணிட்டு ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு போய் உக்காடுறேன். தப்ப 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 அந்த டைமில் நான் அவ்வளோ அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், கூட்டம் எதுக்கு கூடுதுன்னே சொல்ல முடியாது, எவனுக்கு வேணாலும் கூடும், எனக்கே கூடுது. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், ரெண்டு யூடியூப்பில் வந்ததுக்கே இந்த ரஷ் இருக்குதுன்னா சினிமா நடிகனுக்கெல்லாம் எவ்வளோ வரும், அவங்க ஆட்டம் போடுறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அது இன்றைக்கும் அது மாதிரி நிறையா நடக்கும். பாப்புலராக இருக்கவங்கள பார்க்கணுங்கிற கிரேஸு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அதிகம்.
அது நல்ல பாப்புலாரிட்டியா கெட்ட பாப்புலாரிட்டியான்னு கூட தெரியாது.
நல்ல பாப்புலாரிட்டி. அதை பேஸ் பண்ணி காலா பசார்னு அந்த காலத்தில் ஒரு படம் எடுத்தாங்க, தேவானந்தன் நடிச்சது. என்ன கதை என்ன, ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகுது இல்லை, ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி அந்த நடித்த ஸ்டார்ஸ் எல்லாம் வருவாங்க ஃபஸ்ட்டு ஷோவுக்கு. அது வர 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 அந்த ரன்னிங் கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க, இந்த ஹீரோயின் ஆகியா, ஹீரோ ஆகியா, வில்லன் ஆகியா, மியூசிக் டைரக்டர் ஆகியான்னு சொல்லி இந்த இந்த ஹீரோவுக்கு என்ன வேலைன்னா பிளாக்ல டிக்கெட் விற்கிறது. புதுப்படம் ஒன்று வருதுன்னா முதல்லயே போய் மேனேஜர்கிட்ட பேசி உனக்கு இவ்வளோ ஷேருன்னு பேசிட்டு ஹீரோயின் வர்றாங்கன்னு சொன்ன உடனே ஒரு ஒரு ரூபா டிக்கெட்டு அஞ்சு ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். ஹீரோயின் ஆகே கம் அப்படின்னுவான். அஞ்சு ரூபா டிக்கெட்டு ப ஒரு ரூபா டிக்கெட்டு இப்போ பத்து ரூபா ஏறிக்கிட்டே போகும். நூறு நூற்றம்பது அப்படி ஏறிக்கிட்டே போகும். அதில் ஒரு பிகம்ஸ் அ மில்லியனர். அதுதான் கதையே. இது எப்போ வந்தது? அறுபதுகளில். அறுபதுகள்லேயே இந்த கிரேஸ், சினிமாக்காரர்களை பார்க்குற கிரேஸ். அதில் அந்த கா அதில் அது தேவானந்தன் நடித்த படம் இன்றைக்கி அது ரொம்ப ஃபேமஸ். அந்த படம், அந்த படமே அதுதான். அது பாப்புலாரிட்டியை வச்சு எப்படியெல்லாம் பொழைக்கலாங்கிறது வந்து சினிமா பாப்புலாரிட்டி. இன்றைக்கி சினிமா விழுந்த பிறகும் அந்த கிரேஸு பார்க்கணுங்கிற கிரேஸ் இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த பிக் பாஸுக்கு வந்துருக்கிற கிரேஸே என்னன்னா, இது மாதிரி நெகட்டிவ் ப்ரொபகாண்டானவங்க, நெகட்டிவ் பாப்புலாரிட்டி இருக்கவங்க, பாசிட்டிவ் பாப்புலாரிட்டி இருக்கவங்களாம் உள்ளே கொண்டு வந்து அவங்களே ஒருவேளை காசு கொடுத்து வர்றாங்களோ என்னமோ, அது ஒன்று இருக்குது.
அது வேற ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியதா இருக்கு சார்.
அது அது இதுக்கு பணம் கொடுத்து என்னை போடுங்கன்னு சொல்லி கேட்டு இது பண்ணலாம்.
ஏன் சார் இதுக்கெல்லாம் இவங்க வந்து எப்படின்னா மினிமம், அதாவது இப்போ ஒருத்தவங்களை பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, ஒரு ஒரு நாளைக்கு மினிமம் பத்தாயிரத்துல இருந்து லேக்ஸ் வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க சார். கான்செப்ட் என்னன்னா மாறி மாறி ஒருத்தவங்களை வந்து பேசிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தரை பேசிக்கிறது, எவ்வளோ உங்களை ஸ்ட்ரிப் டவுன் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரிப் டவுன் பண்ணுவாங்க. நீங்க தாக்கு பிடிக்கிறீங்களா இல்லையா அந்த தொண்ணூறு நாள் தாக்கு பிடிக்கிறவங்க தான் வின்னர், புரியுதுங்களா? ஸோ அந்த தொண்ணூறு நாளைக்கு நீங்க வந்து வெளியில போகும்போது லட்சாதிபதியா வெளியில போவீங்க உங்களோட பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ ஒருத்தவங்களை to the core most strip down பண்றது வந்து எவ்வளோ ஒரு விதமான நெகட்டிவிட்டி சார். அப்போ இன்றைய காலகட்டத்துல ஃபுல்லா நெகட்டிவிட்டிக்கு தான் வந்து காசா?
அதாவது மன அழுத்தம் அவ்வளோ இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆஹ்
நம்முடைய யங்ஸ்டர்ஸுக்கும் சரி, ஒரு மிடில் ஏஜுக்கு குரூப்புக்கும் அவ்வளோ டென்ஷன் இருக்குது, மென்டல் டிப்ரெஷன் அவ்வளோ இருக்குது. இது மாதிரியெல்லாம் பார்க்கும்போது ஓ நம்மளை விட ஒருத்தன் மோசமானவன் இருக்கிறான், அதில் ஒரு திருப்தி. இப்போ ஏன் சீரியல் ஏன் ஓடுது தெரியுமில்ல?
தெரியும்.
நம்மளாட்டமே கதாநாயகி கஷ்டப்படுறான். கதாநாயகி ரெண்டு சீனில் சிரிச்சான்னு வச்சுக்க சீரியல் விழுந்துடும். அப்போ சிரிக்கவே கூடாது. ஒரு சீன் இப்போ இந்த இந்த எபிசோடில் சிரிக்கிறேன்னா அடுத்த எபிசோடு அவ கண்ணீர் விட்டு கதறி அழுவணும்.
இதுதானே அந்த காலத்திலே பாலச்சந்தர் ஒரு பொண்ணு தன்னை செதுக்கிக்கிற மாதிரி கல்கின்ற மாதிரிலாம் எடுத்தாரு. பெண்கள் கஷ்டப்படுற மாதிரியும் காமா பிரச்சனைகளுக்கு ஒரு இரையாகிற மாதிரியும்.
அதுதான் அந்த அந்த ரியலிஸ்டிக்காக ஒரு பொண்ணு எதிர்த்து போராடுற மாதிரி ஒரு சீரியல் கூட வர்றது இல்லைப்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதில் அதுக்கு தான் அந்த ஹீரோயினாக நடிக்கிறவோ ஒரு முன்னாள் நடிகையாக இருப்பாங்க. சுஜாதா எழுதினார், யாரை போட்டு வேணாலும் எடுத்துட முடியாது, ஒரு முன்னாள் நடிகையாக இருந்தால் தான் அந்த அந்த சிம்பத்தி உங்களுக்கு கிரியேட் ஆகும். இது இன்றைக்கி நேற்று இல்லை. ஆல்ஃபிரட் ஹிச்காக்குன்னு ஒரு டைரக்டர், அதாவது மர்ம கதைகளை எடுக்கிறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு ஆள் கிடையாது. அவருடைய படங்கள்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். Psycho, Vertigo, North by North West, strangers in the train, இந்த மாதிரி படங்கள்லாம் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். உட்காந்து சீட்டில் உட்கார முடியாது அந்த மாதிரி இருக்கும். அதில் ஹீரோயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் ஹீரோயின் தான் போட்டிருப்பாரு. அதை கேட்டாங்க, ஹீரோவை பற்றி ஹீரோ ஹீரோயின் மாத்திரம் ஏன் டாப் ஸ்டார்ஸாக போடுறீங்க? அவங்களுக்கு ஆபத்து வருதுன்னா தான் ரசிகன் இது பண்ணுவான். முன்ன பின்ன தெரியாத ஆட்களை போட்டாக்கா அது யாரோ ஒருத்தருக்கு வருது, அந்த அவனுக்கு இன்வால்மெண்ட் வராது. ஒரு டாப் ஹீரோயினோ டாப் ஹீரோவோ வந்து ஆபத்தில் சிக்கியிருக்காங்கன்னு ஐயோ அவர் தப்பிக்கணுமே தப்பிக்கணுமேங்கிற எண்ணம் வரும். அந்த சைக்காலஜி தான் நான் அப்ளை பண்ணுறேன். நான் சொல்கிறது ஹிச்காக் வந்து நாற்பதுகள்லேருந்து வந்தவர், எண்பது வரலும் அவர் இருந்தார். அவர் உயிரோடு இருக்க வரலும் கடைசியாக எடுத்த ஃப்ரெஞ்சுங்கிற படம் கூட பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. அதான் அவர் கடைசியாக எடுத்த படம். அதெல்லாம் அந்த மாதிரி அதாவது அந்த அந்த சைக்காலஜி is very important. அதுதான் ச இதுலேயும் சீரியல்லையும் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஹீரோயினாக நடிக்கிறவங்க முன்னாள் நடிகையாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு சீரியலில் வந்து நடிகை மீனா வந்து ஹீரோயினாக நடித்தாங்க. அதே மாதிரி தான் ஸ்னேகா அவங்க ஹீரோயினாக நடித்தாங்க.
குஷ்பு
இப்போ கூட இந்த டெல்னா டேவிஸ்ன்னு ஒரு பொண்ணு வருது, அவங்க வந்து சினிமாவில் நடித்தவங்க தான். சினிமாவில் அவங்க பாப்புலர் ஆகல, சீரியலில் பிரமாதமாக நிற்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க சார்.
ஏன்னா இவங்க இவங்களுக்கு உள்ள நுழையிறதுக்கான பிளாட்ஃபார்மாக என்ட்ரி கேட்டாக பிக் பாஸ் இருக்குது.
பிக் பாஸ் இருக்கு. இப்போ கலையரசன் பத்தி நிறைய பேசியிருக்கோம் நம்ம, அவரோட பர்சனல் இதை பத்தி நம்ம பேசல. பட் அவரும் ஒரு பீரியட்ல மக்களை முட்டாளாக்குனாரு. ஒருத்தனை என்னால வந்து இறக்குற டேட் சொல்ல முடியும், நிறைய முட்டாளாக்கி ராங் ட்ரெண்டிங் ஆனாரு. அதுக்கப்புறம் அவர் நிறைய பிரச்சனையில ஆகி அவர்லாம் மாட்டிக்கிட்டாரு. இப்ப அவர் வந்து கலை இது கலையரசன் வந்து இப்ப பிக் பாஸ்க்குள்ள வந்திருக்காங்க.
அதான் மறுபடியும் அதான் புத்துயிர் பெறுறது தான், வேற என்ன. பொதுவாக புத்துயிர் பெற்றவர் புது வாழ்வு பெற மகிழ்கிறாங்க.
ஏன் சார் உங்களுக்கு வேற வேலை இல்லையா? அப்போ நல்லா உங்களை கூப்பிட்டு போடலாம். ஏன் இப்ப உங்களெல்லாம் கூப்பிட்டு பிக் பாஸ்ல எடுக்கலாம், எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிடலாம்ல.
செய்திகளுக்கு செய்திங்கிறது என்னங்கிறதுக்கு அந்த காலத்துலேருந்து சொன்ன ஒரு இது என்னன்னா, நாய் மனுஷனை கடிச்சா செய்தி கிடையாது, மனுஷன் நாயை கடிச்சாதான் செய்தி. அந்த மாதிரி செய்திகள் தான் இப்போ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் போட்டால் தாங்க நிற்கும். நான் தான் சொல்கிறேன், நான் ஆட்டோ சங்கரை பார்க்கறதுக்கு அதில் ஆயிரக்கணக்கான பேர் ஜிஹெச்சில் கூட்டினாங்க. ஆட்டோ சங்கரை பெரிய உலகமாக த தலைவனா?
சரி, இப்போ இதை பாக்குறதுனால மக்களுக்கு வந்து மைண்ட் வந்து நெகட்டிவிட்டி சைட் சிக்கா ம் ஏத்த வீட்டுல என்ன நடக்குதுன்ற மாதிரி,
இல்லை, அப்படி இல்லைம்மா, இது ஒரு கியூரியாசிட்டி. இப்போ என்னுடைய சித்தப்பார் ஒருத்தர் இருந்தார், எங்கள் கம்யூனிட்டிலே அவர் பெரிய பணக்காரர், பெரிய பணக்காரரில் ஒரு ஒருத்தர். இப்போ ஏறத்தாழ நாற்பது பஸ்ஸு, ஆறு காஃபி எஸ்டேட், எங்கள் க கம்யூனிட்டியில் one of the richest man. அவர் இறந்தபோது ஊரே வந்து பார்த்துச்சு. என்னன்னா ஒரு கோடீஸ்வரன் எப்படி இருப்பான்,
என்ன சாப்பிடுவான்,
என்ன சாப்பிடுவாங்க, இறந்தபோது அந்த கோடீஸ்வரன் எப்படி இருக்கு, அந்த கிரேஸ், அந்த கியூரியாசிட்டி.
கியூரியாசிட்டி.
யார் யாரோ வர்றாங்க, ஒரு கோடீஸ்வரன் இதுதான்ப்பா அவரு, இதுதான்ப்பா அவரு, இதுதான்ப்பா அவரு அப்படின்றாங்க. அது ஒரு கியூரியாசிட்டி, அதை தவிர்க்கவே முடியாது. இதெல்லாம் வந்து எல்லாம் அது அதான் நடிகர்கள் இறந்தாக்கா நடிகைகள் இறந்தாக்கா பெரிய கூட்டம் வர்றதுக்கு இது. இப்போ சரோஜா தேவி இறந்தாங்க, கூட்டமே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் இறந்துருந்தாக்கா ரோட்டில் நடந்திருக்க முடியாது. அவங்க கர்நாடகாவில் இருந்தாங்க, கர்நாடகாவில் அவங்க பாப்புலர் இல்லை. அதனால் எல்லா பாடியும் மாதிரி அந்த பாடி போயிடுச்சு. இங்கே இறந்துருந்தாங்க, இங்கே தான் அடுத்த தெருவில் தான் இருந்தாங்க. இந்த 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 இடத்துல இறந்துருந்தாக்கா அன்றைக்கி நம்ம ரோட்டில் நடந்திருக்க முடியும். அவ்வளோ கூட்டம் கூடி பாப்புலர். அது அதெல்லாம் வந்து அது அந்த கிரேஸ், அந்த கிரேஸை நீங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது.
அப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, யார் யாரெல்லாம் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ இல்ல மீடியால பாப்புலாரிட்டி ஆகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பிக் பாஸ் ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு.
ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். அதை வச்சுட்டு தான் அவங்க ஓட்டுறாங்க.
ம், ம், ம்.
அந்த கேரண்டி கொடுத்து தான் அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
ஓ, அதை வச்சுக்கிட்டு தான் பல பல ப்ரொடியூசர்ஸு, இந்த சீரியல் தயாரிப்பாளர்களும் அதில் யாராவது கிடைக்கிறாங்களான்னு கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதனால தான் அந்த சீரியலே ஓடுதுன்றது என்னுடைய இது. நான் உட்காந்து பார்த்தேன், நான் ஒரே ஒரு தடவை தான் பார்த்தேன்.
என்னாலே பார்க்க முடியல,
இது ஆனால் என்னுடைய மகனும் மருமகளும்
கிரேஸா இருக்காங்க சார் எல்லாரும்.
பே பேச முடியல, ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேச முடியல. அப்பா இரு சும்மா இரு, தொந்தரவு பண்ணாத. அப்போ எதாவது கேட்டாங்க என் ப பையன் சொல்லுவார், உனக்கு வயசாகி போச்சு பேசாப்போ, உனக்கு இல்லை அப்படின்னு
உனக்கு புடிச்சா பாரு, பிடிக்காட்டி போ.
இல்லாட்டி போ.
ஆ.
ஏன்னா அவங்க அதெல்லாம் ரசிக்கிறது இல்லை. இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு இன்னொரு உதாரணம் என்னன்னா, மெய்யழகன்னு ஒரு படம் பார்த்தேன்.
ஆமா, கார்த்திக் நடிச்சது.
கார்த்திக்கும் அரவிந்த் சாமியும் நடித்த படம்.
ஆ, அரவிந்த் சாமி
சிவகுமார் அவர்கள் எனக்கு அதை போட்டு காட்டினார். நீ வந்து பாரியான்னார். என்னங்க அப்படின்னு, நீ பாரு, நீ ரொம்ப ரசிப்பேன்னார். போ போட்டார், அவரே அவரே ஸ்க்ரீன் பண்ணார் படத்தை. நான், என் மகன் மருமக, என் அண்ணன் மகன் மருமக, நாலு பேரும் அஞ்சு பேரும் போகிறோம். நான் அந்த படத்தில் சொக்கி சுண்ணாம்பாயிட்டேன். இப்படித்தான் என்னால் எப் இப்படி வந்து மனுஷனுடைய உணர்வுகளை இப்படி கூட காட்ட முடியுமா?
ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாரு அதுல.
அந்த கல்யாணத்தில் அந்த பொண்ணுக்கு தன்னுடைய ஒன்று விட்ட தங்கச்சிக்கு அந்த க நகையை போடுறாரு.
கொலுசு.
கண்டன்னு எனக்கு மாலை மாலையாக தண்ணி ஊற்றுது. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த சீனை இன்னைக்கு நினைச்சா கூட, இப்போ பேசும்போது கூட என்னால் பேச முடியல. என்ன மாதிரி சீன் இப்படி. அதுவும் அந்த ஆற்றுக்குள்ளார தண்ணி ஓடுது, ஓடையோ என்னமோ ஓடுது. ரெண்டு பேரும் காலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐர மீன் வந்து கடிக்குது. சார், இந்த ஐர மீனை வந்து எனக்கு சொந்தம் தலைவர், பார்க்கறதையெல்லாம் சொந்தங்கிறான்.
ம்.
ரெண்டாவது கதாநாயகன் கார்த்தி. அந்த வீட்டில் ஒரு பாம்பு இருக்குது.
ம்.
நாங்கள் குடி வரதுக்கு முன்னாடி இந்த பாம்பு வந்துருச்சு.
<laughs> யதார்த்தம்.
சொந்தக்காரராக வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு மாடு இருக்குது, அந்த மாட்டுக்கிட்ட பெர்மிஷன் கெடுத்தான். யாரை பார்த்தாலும் சொந்தங்கிறான் அவர் அந்த கதாநாயகன். வெளியூர்ல இருந்த அந்த அரவிந்த் சாமி கேரக்டர் எல்லாத்தையுமே சொந்தத்தை பூராத்தையும் வெறுக்குது. ரெண்டு கான்ட்ராஸ்ட். நான் படம் முடிஞ்சு எனக்கு பத்து நிமிஷம் பேச்சு மூச்சே வரல எனக்கு. அப்படியே உருகுது. நான் சிவகுமார் என்னையா அப்படின்னு பக்கத்துல தான் உட்காந்து பார்த்து, என்னையா நான் டைரக்டரை பார்க்கணும், இந்த குரல் தழுத்து எடுக்குது, இங்கே தான் இருக்கார் வா அப்படின்னு போய் நின்று பேச்சே வரல எனக்கு. கையை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒன்றும் பேச தெரியலிங்கன்ட்டேன். இப்படி உருகி காரில் வந்து உக்காடுறேன். ஏன்னா அஞ்சு பேரும் உக்காடுறோம்.
ஆ.
எங்கள் பசங்க, ஏப்பா நாங்கள் என்ன பண்ணோம், ரெண்டு மணி நேரம் சாவடிச்சு விட்டியா.
இந்த படத்துக்கா சார்?
This is the reaction.
இல்ல நல்ல படம் சார் அது.
என் மகனும் மருமகளும், என் அண்ணன் மகனும் மருமகளும் கொடுத்த ரியாக்ஷன் ரெண்டு மணி நேரம் எங்களை சாகடிச்சு.
பாயிண்ட் ஆஃப் வியூ
அவங்களுக்கு அந்த மனித உணர்வுகளை காட்டுறது இன்னைக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதுதான் சார் இன்னைக்கு சண்டை போடுறது.
கார்த்திக் வந்த உடனே துப்பாக்கி எடுத்து நாலு பேரை சுட்டுவிட்டு நான் தான் ஒன்று துப்பிட்டு ஹாய் அப்படின்ட்டு போகிறான். அதைத்தான் பார்க்கணுங்கிறான். Fantasy.
Not only fantasy sir, இப்போ பக்கத்துல நடக்குது. இப்போ இந்த பிக் பாஸ்ல நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணுமே புரியல, அடிச்சுக்கிறாங்க. ஏன் அடிச்சுக்கிறாங்க, ஏன் வாதம் பண்றாங்க அப்படின்றதே தெரியல. தேவையே இல்லாம பேசிக்கிறாங்க. அதை ஒரு ஹைஃபையா பூம் பண்றாங்க. அதை எல்லாரும் உட்காந்து கிரேஸா பாக்குறாங்க.
அந்த டெக்னிக் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கறது.
Correct, exactly.
அந்த காலத்துலேயே ஒரு பாட்டு உண்டு, நர்சரி ரைம்ஸ் மாதிரியே பாடுவாங்க, peeping through the window darling what will people say அப்படி. ஒரு ஜன்னல் வழியாக பார்த்து இது அப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கியே, ஜனங்க என்ன சொல்லுவாங்கங்கிறது அதுக்கு அர்த்தம். Peeping through the window darling what will people say.
Window people say.
அந்த கால வெள்ளைக்காரனுக்கு அது இருந்திருக்கு. ரியர் விண்டோங்கிற ஒரு படம் வந்தது, ஹிச்காக் படம். கா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கால் முறிஞ்சு படுத்திருப்பான், கட்டில் படுத்திருப்பான். ஒரு ஜன்னலுக்கு பக்கத்தில் அவனை படுக்க வச்சுருப்பாங்க வீட்டில். அவன் அப்பார்ட்மெண்ட்டில் படுத்திருப்பான். அப்படியே உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டு ஜன்னல் அங்கிறது தெரியும். அந்த ஜன்னல் வழியாக பார்க்கும்போது அந்த அந்த வீட்டில் நடக்கிறது பூரா இவனுக்கு தெரியுது. அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அவன் பொண்டாட்டியை கொலை பண்ணுறதை இவன் பார்க்குறான். பார்த்துட்றான். அது வந்து எப்படி அது அதுதான் கதை. கடைசியில் பெரிய அந்த படம் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு.
இப்போ இவங்களுக்கு எங்க இருந்து சார் சோர்ஸ்?
ஆக அதில் என்னன்னா அந்த ரியர் விண்டோங்கிறது, அதாவது பக்கத்து வீட்டில் நடக்கிறத நம்ம அவங்க பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கட்ட கொட்டாயம் ஏற்படுமோ அவன் பார்த்து ஒரு கொலையவே கண்டுபிடிக்கிற மாதிரி காட்டுறான் காட்டுறாரு ஹிச்காக்.
ம்
இதெல்லாம் வந்து அந்த அதெல்லாம் வந்து பக்கத்து பிற பக்கத்து வீட்டு க கதவை தட்டுறது, பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது பார்க்கறது நமக்கு இருக்கிற கிரேசி.
எய்த்த வீட்டு பெட்ரூம் எட்டி பாக்குறது.
இது என்னன்னா நம்மளை விட அவன் கஷ்டத்தில் இருக்கிறாங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷம். அதே தான் சீரியலில் வந்து கதாநாயகி என்னை விட கஷ்டப்படுறாங்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கு தான் நம்ம கஷ்டத்தை அந்த படத்தில் காட்டுறாங்க.
இந்த தொண்ணூறு நாள் அந்த ரூமுக்குள்ள போட்டு எல்லாரையும் அடைச்சு ஓரளவுக்கு மைண்டு.
அது மாதிரி கூட இதில் இல்லைங்கிறது தான் என்னுடைய இது.
ஆ
அந்த மாதிரி கூட நம்முடைய கஷ்டங்களை கூட அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ அயோக்கியன், நீ திருட்டு திருட்டு பொறுக்கி, அப்போ நீ என்ன இவ்வளோலாம் சொன்னியே, நீ தான் கொலைகாரன்.
சார் அதுல இன்னொரு அரலூஸ் கூட இருக்கு சார், வாட்டர்மெலன் diwakarனு சொல்லிட்டு அவரை சும்மா ஒரு மாதிரி எல்லாரையும் தப்பு தப்பா பேசிக்கிட்டு அவரை பிடிச்சி எல்லா சேனல்லையும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுனாங்க. அந்த அரலூசையும் கொண்டு வந்து போட்டிருக்காங்க சார் இதுல.
அதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஆட்கள் தான் ஆட்டோ சங்கர், இது மாதிரி ஆட்கள்லாம் போட்டு ஆட்டோ சங்கருக்கு ஆயிரம் பேர் வந்தான்னாக்கா அப்புறம் இவங்களுக்கெல்லாம் வராத. நல்லா யோசிச்சு பார்த்துங்க. எதுக்கு வேணாலும் க்ரௌடு வரும், எதுக்கு வேணாலும் க்ரௌடு, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
Super sir.
இன்றைக்கி இருக்கிற நம்ம ஊரை பார்க்கும்போது அதுதான் தெரியுது நமக்கு.
ஸோ இதுதான் பீப்புள்ஸோட மைண்ட் செட். இப்போ நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயத்துக்கு அட்ராக்ட் ஆகிறாங்க. நன்றி சார்.